ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னதுன்னா பிச்சிப்பூ, கனகாமரப்பூ, முல்லைப்பூ எல்லா பூவும் இன்றைக்கி வீட்டில் பூத்த பூ எல்லாத்தையும் பறிச்சாச்சு. அதாவது கனகாமரப்பூலாம் நம்ம டெய்லி பறிக்க மாட்டோம், 3 நாளைக்கு ஒரு டைம் தான் நம்ம பறிப்போம். ஸோ இன்றைக்கி எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தொடுத்து கட்ட போகிறோம். அதே மாதிரி தொடுத்து வச்சு கட்டுறது யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிக்கும். ஏன்னா இந்த கனகாம்பரப்பூ தனியாக வச்சு தொடுத்து வச்சோன்னு வச்சிங்களேன், கொஞ்சம் பார்க்க பட்டிக்காடு மாதிரி தெரிக்கும். ஆனால் இதே மாதிரி சேர்த்து வச்சு கட்டும் போது லுக் வைஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். எங்கே போனாலுமே ஒரு நல்லா நீட்டாக இருக்கும். பிச்சிப்பூ கனகாம்பரப்பூ ரெண்டும் சேர்த்து வச்சு தொடுக்கிறனால என்ன ஆகும்னா, பிச்சிப்பூ கொஞ்சம் நேரத்தில் வாடினாலும் அந்த கனகாம்பரப்பூ வாடாக்குன்னு வாடாது. ஸோ அது பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கும். பூ தொடுத்த பிறகு இப்படி தான் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இவ்வளோ நெருக்கமாக இருக்குன்னா நம்ம கால் கட்டு கட்டணுன்னா இவ்வளோ நெருக்கமாக தான் வரும். ஸோ கால் கட்டுனா எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இவ்வளோ அழகாக நெருக்கமாக வரணும்னா நம்ம கால் கட்டு கட்டணும். அதில் சாதாரணமாக தொடுத்தாலுமே ரொம்ப அழகாக தான் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.